நான் ரெடி, ஏய் நீங்க ரெடியா? ஆஹா நான் ரெடி, ஏய் நீங்க ரெடியா?
நான் ரெடி, ஏய் நீங்க ரெடியா? நான் ரெடி, ஆஹா நீங்க ரெடியா?
மடி காயத்ரி, இந்தா இதுல பூஜைக்கு வேண்டிய சாமான்லாம் வச்சிருக்கேன்.
ஆ ஆ
இந்த பத்து ரூபாய ஐயருக்கு தட்சணையா வச்சுட்டு சீக்கிரமே குழந்தை பிறக்கணும்னு கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு வா. என்ன வெக்கத்தை பாரு.
சரி அத்தை. ஐயோ மாமாங்க,
ஏய், என்ன ரெடின்னு பாட்டிலே சொல்றியோ?
விடுங்க. சரி சரி, போய் மோங்க கழுவிட்டு வாங்க, கோயில் போயிட்டு வரலாம்.
முகம் கழுவுறதா? குளிச்சுட்டே வர என்வி சாப்பிட்டு இருக்கேன்ல. ஆமா, இன்னைக்கு கிருத்திகாச்சே, எப்படி மட்டன் சிக்கன் அனுப்பிச்சே? சூப்பரா இருந்துச்சு போ.
இருங்க, மட்டன் சிக்கனா? என்ன சொல்றீங்க?
ஆமா காயத்ரி, கிண்ணத்துல இருந்த முட்டை பொரியல் நல்லா இருக்குன்னு கணேஷ் அப்படியே முழுகிட்டாரு.
முட்டை பொரியலா?
என் எம்டிக்கு மீன்னாவே பிடிக்காது. நீ வச்ச பிஷ் ஃப்ரையை டேஸ்ட் பண்ணிட்டு அஞ்சாறு துண்டுல சாப்பிட்டாரு.
ஃபிஷ் ஃப்ரையா?
அதை விட ஹைலைட் என்ன தெரியுமா? நம்ம அரவிந்த் சாமி இருக்காரு, மட்டன் குழம்பு ஊத்தி சப்ப குட்டியில சாப்பிட்டாரு. நீ பாத்திருந்தா அசந்திருப்ப. மொத்தத்துல chicken sixty five A one.
அப்பா போதும், நிறுத்துங்க. உங்களுக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? பின்ன என்ன கிருத்திகா அதுமா இப்படியா பேசுறது? முருகா முருகா, நான் இதெல்லாமா பண்ணி கொடுத்தேன் உங்களுக்காக? உருளைக்கிழங்கு குருமா, முட்டைக்கோஸ் பொரியல், காலிஃபிளவர் பக்கோடா, கத்திரிக்காய் ஃப்ரை, இதெல்லாம் தானே செஞ்சு கொடுத்தேன். இதெல்லாம் விட்டுட்டு மட்டன் சிக்கன்னு குழப்புறீங்களே.
இல்ல காயத்ரி, நீ தான் டிஃபன் கேரியர்ல பண்ணல.
நான் பண்ணி கொடுக்கல. ஆஹா.
அப்ப அந்த டிஃபன் கேரியர். ஓ
பையன் ஏதோ தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டான் போல இருக்கே, இந்த மொழி முழிக்கிறான்.
ம்
காயத்ரி, கொஞ்ச நேரத்துல உன்னை ஏமாத்தின பத்தியா? நீ என்னமோ அனுப்பிச்சது வெஜிடேரியன் தான்.
ம்
ஆனா நம்ம ஆபீஸ்ல சாப்பிட்டவங்க எல்லாம் முட்டைக்கோஸ் பொரியல முட்டை பொரியல் மாதிரியே இருக்குன்னு சொன்னாங்க. கத்திரிக்காய் ஃப்ரைய அப்படியே பிஷ் ஃப்ரை மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் சிக்கன் பகோடான்னு நினைச்சு நீ நினைச்ச காலிஃபிளவர் பகோடா இல்ல.
போதும் போதும், நிறுத்துங்க. இதுதான் இப்படி குழப்பி குழப்பி சொன்னீங்களா? கொஞ்ச நேரத்துல என் உயிரே போயிடுச்சு. என்னமோ ஏதோன்னு ஷாக் ஆயிட்டேன். சரி போய் குளிச்சுட்டு வாங்க.
நீ வா குளிக்கலாம்.
நான் குளிக்கிறேன்.
நீ வந்தாதான் குளிப்ப. நீ வா.
என்ன நீங்க?
நீ
ஹலோ ஃப்ரெண்ட்,
இவனா?
ஏய் என்னடா?
எங்க மம்மி காலையில கறி குழம்பு வச்சு சாப்பாடு கொடுத்துச்சுல, அந்த டிஃபன் கேரியரை வாங்கிட்டு இந்த டிஃபன் கேரியரை கொடுத்துட்டு வர சொல்லிச்சு. மம்மி திட்டுவாங்க, சீக்கிரம் கொடுங்க.
ப்ளீஸ் காயத்ரி, அந்த பையன் சொல்றதை நீ நம்பாத.
போதும், நிறுத்துங்க. இன்னொரு வார்த்தை கூட பேசாதீங்க. அவ கொடுத்த சாப்பாட்டை தெரிஞ்சு தினமும் சாப்பிட்டுட்டு ஒண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்கல்ல.
இல்ல காயத்ரி, ஐயோ காயத்ரி, நான் சொல்றதை நம்பு காயத்ரி.
போதும், பேசாதீங்க. நான் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன்.
காயத்ரி, காயத்ரி, நீ கிருத்திகை கோயிலுக்கு போன காயத்ரி.
ஒண்ணு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
ஏமா இப்படி எல்லாம் பிரச்சனை வருந்தால கல்யாணமே வேணாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
நான் தான் அப்பவே விட்டுட்டேனேப்பா. நீ தான் திடீர்னு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வந்து நின்ன.
ஏன் தப்புதான்.
ம் ம்.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, இப்ப இருக்கிற நிலைமை என்ன, எல்லாம் என் தலையெழுத்து.
என்னடி அம்மா, என்னாச்சு இப்படி தனியா உட்கார்ந்து புலம்பின்னு இருக்க?
இப்படி வந்து உட்காருங்க மாமி. நான் உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறேன்? இந்த காலத்து ஆம்பளைங்களுக்கு நன்றி விசுவாசமே கிடையாது. வகை வகையாதான் ஆக்கி போட்டேன், அதெல்லாம் பத்தலன்னு வகைய எவகிட்டயோ போய் மாட்டிக்கிட்டாரு. இப்ப நல்லா அவஸ்தைப்படுறாரு. அவரை பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு. புருஷன் வேலை செய்யற ஆபீஸ்ல ஒரு பொண்ணு மடிசார் கட்டிட்டு வந்திருக்கா. அத பார்த்துட்டு அவர் அதே மூட்ல வீட்டுக்கு வந்து நீயும் மடிசார் கட்டிக்கோ, அத பார்த்து நான் ரசிக்கணும்னு ஒரே பிடிவாதம். எனக்கா மடிசார் கட்ட தெரியாது. சரி நானே கட்டி விடுறேன்னு சொல்லி லெப்ட்ல ஒரு சொருகு, ரைட் ஹிப்ல ஒரு சொருகு சொருகுனாரு பாருங்க.
என்னங்க
ஐயோ காயத்ரி, நான் எப்படி இங்க வந்தேன்?
எப்படி வந்தீங்கன்னே தெரியாதா? அங்க என்ன லுக் விட்டுட்டு இருக்கீங்க?
ஏ, கதவு பூட்டி இருக்காங்க, யாருமே இல்ல.
ஓஹோ, அப்ப கதவை எப்ப திறப்பான்னு காத்துட்டு இருந்தீங்களா?
இந்த பாரு, நீ என்ன ரொம்ப சந்தேகப்படுற.
அது சரி, அப்ப இங்க எதுக்கு வந்தீங்க?
அது நீ கோவமா இருந்தா உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் இங்க வந்துட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்ல மூட்ல தான் இருக்கேன். வாங்க போலாம். ம்
சரி வா போலாம்.
ஓ ஓ அடச்சி, இந்த மூஞ்சிய வருஷம் பூரா பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சுன்னு தானே நான் அந்த மூஞ்சியை செலெக்ஷன் பண்ணேன். அவ என்னடான்னா காட்ட மாட்டேங்கிறா. அவ மூஞ்சி எப்படி இருக்கும்? மனிஷா கொய்ராலா மாதிரி இருக்குமா, இல்ல ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்குமா? கம்பெனிக்கு போன உடனே அந்த மூஞ்சி எப்படியாவது பார்த்தே தீர்வேன்.
என்னங்க சத்தம்?
சுத்தம்.
போயிட்டு வரேன். ஏய், என்னது கன்னத்துல அந்த
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? ம், கிளம்புங்க.
பாய். ஐயோ, ஸ்டாப் ஸ்டாப்.
ஐயோ ஐயோ
எங்கே அவள் என்றே மனம் தேடுதே ஆவலாய் ஓடிவா. ஓ ஓஹோ ஆ பார்த்தி பார்த்தி, டெய்லி என் கனவுல வந்து என்ன தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்றியே, இது உனக்கு நியாயமா? அப்ப கூட முகத்தை காட்ட மாட்டேங்கிறியே. மெல்ல திறந்தது படத்துல அமரா வந்த மாதிரி கடைசி வரைக்கும் முகத்தை காட்டாம சேத்துல உளுந்து செத்து போயிடாதம்மா.
உங்களை விட்டுட்டு நான் மட்டும் தனியா போவேனா?
ஏன் ஒரு ஊரையே சேர்த்து கூட்டிட்டு போயேன்? மூடி வைக்கிற பொருளுக்கு தான் கிக் அதிகம்னு சொல்லுவாங்க, அது உன் விஷயத்துல ட்ரூ ஆயிருச்சு. பாத்தி, காஜா எடுத்துட்டு இருந்த ஒன்ன கைய புடிச்சு கட்டிங் சொல்லி கொடுத்து இன்னைக்கு காஸ்டியூம் ஆக்கியிருக்கேன். அந்த நன்றிக்காவது உன் பேச ஓபன் பண்ணி காட்டக்கூடாதா?
என் முகத்தை காட்டணும்னா அது இல்லைங்க, என் மனசுல நீங்க நிக்கிற மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுங்க, அப்புறமா காட்டுறேன்.
ஊர்ல ஒரு வயல இருக்கக்கூடாதா? ஆ ஆ போட்டாடா ஒரு போடு. ஓசியில சிக்குவான்னு பார்த்தா ஊசியில குத்துறாள. சரி, சீப் அண்ட் பெஸ்டா முடிச்சுக்குவோம். கம்மலை வாங்கி மாட்டினா காதோட அத்துட்டு போயிருவானுங்க. மூக்குத்தி மாட்டி விட்டா சளி சிந்தும் போது சிந்தி எறிஞ்சிருவான். என்ன செய்யலாம்? ஆ, கொலுச வாங்கி கால்ல மாட்டி விட்டா அவன் நடக்கும் போது ஜல்லு ஜல்லுன்னு சவுண்ட் வரும். அப்ப நாம அவன் மனசுல ஜில்லு ஜில்லுன்னு போய் நிப்போம். பாத்தி, கிஃப்ட் நாளைக்கு ரெடி. மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடாத மொட்டுகளே, ஹை மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடாத மொட்டுகளே.
மம்மி, கணக்கெல்லாம் தப்பு தப்பா வருது மம்மி.
ம், இங்க நடக்கிறது எல்லாமே தப்பு தப்பா தான் இருக்கு. நீ ஒழுங்கா பேசாம படி. எங்க ஒரு சந்தோஷமான விஷயம், நான் உங்களுக்காக ஒரு ஸ்கூட்டர் வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன ஸ்கூட்டரா?
ம், பின்ன என்னங்க, நீங்க ஆபீஸ் போகும்போது கண்டவெல்லாம் உங்க பின்னாடி வர்றது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நான் ஸ்கூட்டர் வாங்கினேன்.
ஐயையே, எனக்கு ஸ்கூட்டர்லாம் ஒத்து வராது, பஸ்ல போனாதான் எனக்கு ஒத்து வரும்.
ஏ ஐயோ என்ன நீங்க
பஸ்லயா? எதுக்கு கன்சூமர் கோர்ட்டு அது இதுன்னு கலாட்டா பண்றதுக்கா? இந்த பாரப்பா, அந்த காலத்துல என் பொண்டாட்டி எனக்கு ஒரு சைக்கிள் கூட வாங்கி தரல. ஆனா உன் பொண்டாட்டி ஒரு ஸ்கூட்டரே வாங்கி கொடுத்திருக்கிறா.
முண்டோ முண்டோ ஆம்பளை வேலை கிளம்பும்போது முடிய விரிச்சு போட்டு உட்காந்துருக்கா, உருப்படவே மாட்டான்.
காயத்ரி, என்ன தனியா புலம்பிட்டு இருக்க? எனக்கு ஸ்கூட்டர் சரிப்படாது, நான் பஸ்லயே போறேன்.
இருங்க, நான் உங்க பொண்டாட்டி தானே?
இதுல என்ன சந்தேகம்?
நான் சொல்றதெல்லாம் நீங்க செய்வீங்கல்ல?
என்னம்மா சொல்லு.
பொண்டாட்டியாம் பெரிய பொண்டாட்டி, உரிமை கொண்டாட வந்துட்டா.
அவ முன்னாடி என் மானத்தை வாங்காதீங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க.
பாத்துக்கிறேன்டி என்ன நடக்க போகுதுன்னு.
கடவுளே. ஐயோ நல்லா கிக் பண்ணுங்க.
ஆஹு ஆஹு
என்ன ஸ்டார்ட் ஆகல?
ஆஹு. மூஞ்சிய பாரு, பெருங்காயத்தை நக்கின பெருச்சாளி மாதிரி. அவங்கள விட அவங்க லைஃப்ல ஸ்கூட்டரையே பார்த்திருக்க மாட்டாங்க.
என்னங்க நீங்க இப்படி வாங்க, மாமா ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஏன் என்னாலே ஸ்டார்ட் பண்ண முடியல, உங்க மாமா ஸ்டார்ட் பண்ணிட்டு வரா. சரியா ஓட்ட ஸ்கூட்டர் வாங்கி ஏன் உயிர் வாங்குறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, நீங்க இப்படி வாங்க.
ஆமா,
மாமா நீங்க போய் ஸ்டார்ட் பண்ணுங்க.
பெரிய சில்வர் ஸ்டாலின்.
இதுனா சாதாரண வண்டியா? Ninety five model, first class கண்டிஷன்ல மெக்கானிக் கொடுத்திருக்கான். ஸ்டார்ட் பண்ணுங்க மாமா, இன்னும் பாத்துட்டு இருக்கீங்க.
போடு. ஸ்டார்ட் பண்ற மூஞ்ச பாத்தீங்களா?
நல்லா என்ன மாமா,
என்னையா சிரிப்பு?
அப்பா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
என்னம்மா?
நீங்க உள்ள போய் அத கொண்டு வாங்க.
இப்ப வந்துடுறேன். டண்ட நக்கட டனக்க நக்கட டண்ட நக்கட கிங் கிங். மவளே,
இதை விட அந்த ஐட்டம் சூப்பரா இருக்க.
மாமோய், இது புது வண்டி, டூ தௌசண்ட் த்ரீ மாடல். முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து உங்களுக்காக ஸ்பெஷலா வாங்கியிருக்கேன். ஒரு அடி அடிச்சா போதும், ஸ்டார்ட் ஆயிடும். நீங்க வாங்க மாமா, வந்து இதுல உட்கார்ந்து ஓட்டிக்கிட்டு போங்க.
மாப்பிள, ஆபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சுல்ல, வந்து நம்ம ஸ்கூட்டரை ஓட்டிக்கிட்டு போங்க.
என்னங்க என்னமோ அவ சொல்றதெல்லாம் ஒத்துக்கிற மாதிரி அவளே பாத்துட்டு இருக்கீங்க?
இல்லையே.
இல்லன்னா ஏறி உட்காருங்க, நாங்க ரெண்டு பேரும் எப்படி தள்ளி அது ஸ்டார்ட் பண்றோம். மாமா தள்ளுங்க.
ரை ரை
தள்ளு தள்ளு
தள்ளுங்க.
ஏமா, அந்த ஸ்கூட்டர் முன்னாடியே ஓடாதுன்னு தெரிஞ்சுதான் புது ஸ்கூட்டர் எடுத்தியா?
ஆமா, நான் தான் நேத்து நைட்டு பெட்ரோல் டேங்க்ல சக்கரை போட்டுட்டேனே, அப்புறம் எப்படி ஓடும்?
பெரிய கில்லாடிமா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.